Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் இதுதான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நான் வந்து குளிச்சுட்டு வந்து ரெடியாக போகிறேன். நான் என்னென்னலாம் ஃபேஸ்க்கு வந்து மேக்கப் பண்ண போகிறேன், சிம்பிளான ரொட்டீன் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இது வந்து டாக்டர் ஷீட்டோட மாய்ஸ்சரைசர் தான் இன்றைக்கி நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது நல்லா அப்ளை பண்ண உடனே நம்மளுக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கும் ஃபேஸில். எவ்வளோ எவ்வளோ நான் வந்து என்னோடய ஃபேஸ் வந்து ட்ரை ஸ்கின்னு, என்னோடய ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து இந்த மாய்ஸ்சரைசர் பயங்கரமாக நல்லா சூட் ஆகுது. இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான் போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் வெளியே போய் அவுட்டோர் ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதனால் நான் வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவுமே டாக்டர் ஷீட் சன்ஸ்க்ரீன் தான். அதுவுமே போட்ட உடனே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஒரு பேட்சி பேட்சியாக இல்லாமல் கொஞ்சம் அழகாக இருக்கும். நான் வந்து ஃபோனை பார்த்து ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியாதுன்றதால நான் வந்து மிரர் பார்த்து வீடியோ எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து ப்ராப்பரான ஒரு செட்டப் இல்லை, என்னோடய பேக்ரவுண்ட் வந்து இக்னோர் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா சன்ஸ்க்ரீனும் போட்டாச்சு. ஃபேன் இல்லாததால் எனக்கு வந்து ரொம்ப வேர்க்குது. அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே ஃபவுண்டேஷன் போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப மேக்கப் வேண்டாம், லைட் மேக்கப் போதும் அப்படின்றதுக்காக வெறும் ஃபவுண்டேஷன் மட்டும் எடுத்துக்கிறேன். ஃபவுண்டேஷன் வந்து மெப்ளின் நியூயார்க்கோட ஃபவுண்டேஷன் தான் எடுத்திருக்கேன், என்னோடய ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் அதை வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ப்ரெஷ்ஷை வந்து யூஸ் பண்ணலை, கையாலேயே வந்து நான் வந்து பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்குலாம் வந்து நீங்கள் ப்ரெஷ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு இது வந்து பழக்கம். அண்ட் சேம் டைம் எனக்கு டைம் ரொம்ப ஆகுதுன்றதால நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப பண்ணலை. பேசிக்காக ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு 10 மினிட்ஸில் நான் ஒரு கிளம்பணும் அப்படின்னா நான் இந்த மாதிரி மேக்கப் தான் பண்ணுவேன். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறேன். அதுக்கப்புறம் நல்லா ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு ஒரு க்ளோ தெரியும், அழகாக இருக்கும். வந்து கான்டர் பண்ண போகிறேன். கான்டர் வந்து மஸ்ட்டு பண்ணுவேன், நம்ம நோஸை வந்து நம்ம ஷார்ப்பாக காட்டுறதுக்கு. அதனால் நான் கான்டர் மஸ்ட்டு பண்ணிவிட்டு எனக்கு சீக்ஸும் கொஞ்சம் ஹைலைட்டாக தெரியணுன்றதுக்காக நான் சீக் சைடும் போட்டுக்கிட்டேன். அண்ட் கொஞ்சம் இங்கே கழுத்துக்கிட்டேயும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ ஐப்ரோ போட போகிறேன். ஐப்ரோ வந்து அது என்னன்ட்டு நான் என்ன பிராண்டுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து இது ஒன்று போட்டாலே போதும் எனக்கு. இந்த ஐப்ரோ அண்ட் லிப்ஸ்டிக் இது ரெண்டு போட்டாலே போதும், எனக்கு ஃபுல் மேக்கப் டன் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. இந்த ஐப்ரோ பென்சில் போட்ட உடனே பாருங்களேன், ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுதுல்ல, அவ்வளோதான். இதுதான் நான் வந்து சிம்பிளாக இப்போ வந்து நான் வந்து அந்த பவுடர் வந்து கொஞ்சம் இந்த காம்பேக்ட் பவுடர் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்க போகிறேன். இது போட்டோடனே இன்னும் ஃபுல் மேக்கப் ஃபினிஷ் ஆகிடும். இது உங்களுக்கு ஜஸ்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க தான் இவ்வளோ நேரம் ஆகுதே தவிர இது உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து லிப் பாம் போட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து லிப் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு, அதனால் லிப் பாம் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஐ மேக்கப்புக்கு போயிட வேண்டியதான். கொஞ்சம் ஐ ஷேடோ எடுத்து லைட்டாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா வெளியே வந்து கொஞ்சம் க்ளோவாக ஒரு கொஞ்சம் ஷிம்மரியாக இருக்கணுன்றதுக்காக.
கொஞ்சம் நார்மல் பிங்க் ஷேட் எடுத்து போட்டுக்கிட்டேன். அதுக்கு மேலே நான் வந்து கிளிட்டர் போட்டுக்கிட்டேன். ஏன்னா கிளிட்டர் தான் வந்து கொஞ்சம் நல்லா ஷைனாக அழகாக இருக்கும் வெயிலுக்கு அப்படின்றதால லைட்டாக போட்டுக்கிட்டேன். அப்படியே அந்த பேலன்ஸ் இருக்கிறத வந்து சீக்ஸ்க்கு போட்டுக்கிட்டேன். ஏன்னா நான் ரொம்ப வச்சு மேக்கப் பண்ணல, ஈஸியாக ஒரு 5-6 பொருள் வச்சு மட்டும்தான் பண்ணுறேன் அப்படின்றதால. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து காஜல் வச்சுக்கிட்டேன். இந்த காஜல் மஸ்ட்டு. காஜல் போடும்போது நம்ம மூக்கும் வாயும் ஏன் அந்த மாதிரி போகுதுன்னு எனக்கு தெரியலை. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நல்லா நான் காஜல் போட்டுக்கிட்டேன். காஜல் போட்டோடனே ஒரு I look வந்துடும் நம்மளுக்கு. சரி ஓகே, I லுக்கு போடுறோன்னு முடிவாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஐலைனர் ஏன் விடுவானேன்ட்டு ஐலைனரும் போட்டுக்கிட்டேன். ஐலைனர் போட்டுக்கிட்டு எல்லாமே நான் வந்து என்னென்ன பிராண்ட் வேணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு பிராண்டோடு நான் போடுறேன். அண்ட் உங்களுக்கு லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதுக்கப்புறமா ஐலைனர் வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து மஸ்காராவும் வச்சாச்சு. மஸ்காரா போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஈஸி டெக்னிக் நான் சொல்லித்தரேன். மஸ்காரா போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உருட்டணும். இந்த மாதிரி உருட்டினா உங்களுக்கு வந்து மஸ்காரா வந்து ரொம்பவும் வராது, லைட்டாகவும் வராது, கரெக்டான ஒரு இதில் வரும். நம்ம ஒரு 2 செகண்டில் நான் வச்சு முடிச்சிடுவேன். உங்களுக்கு புதுசாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். வச்சு வச்சு பழக்கம்னா உங்களுக்கு 2 செகண்ட்லேயே வச்சிடலாம். இது வந்து ஒரு பெரிய வேலையாக தெரியும் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு, என்னடா இது 2 மினிட்ஸ் மேக்கப்புன்னு சொல்லி இவ்வளோ நேரம் பண்ணிகிட்ருக்கான்ட்டு. ஆனால் இது ஒரு 2 மினிட்ஸ் மேக்கப் தான், உங்களுக்கு ஈஸியாக ஆகிடும். அவ்வளோதான், ஃபுல் மேக்கப் டன்னு. லிப்ஸ்டிக் மட்டும்தான் இப்போ வந்து குறையா இருக்குது. லிப்ஸ்டிக் வச்சிடலாம். லிப்ஸ்டிக்கும் என்ன பிராண்டுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. லிப்ஸ்டிக் இப்போ இதே லுக்கு நீங்கள் பண்ணி பாருங்கள், பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு. ஃபவுண்டேஷன்லாம் யூஸ் பண்ணுங்கள் அண்ட் ப்ரைமர் யூஸ் பண்ணுங்கள். நான் ப்ரைமர் யூஸ் பண்ணலை, because நான் வந்து ரொம்ப நேரம் எனக்கு ஸ்டே வேண்டாம், நான் ஒரு 1 ஹவரில் வந்து மேக்கப்பை ரிமூவ் பண்ணிவிடுவேன்றதால நான் ப்ரைமர்லாம் போடல. நான் சிக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன். தலையும் வாரியாச்சு, அவ்வளோதான். இதுதான் வந்து என்னோடய ஃபைனல் லுக்கு. இப்போ நான் வந்து இயரிங் தான் எடுத்து வச்சுருக்கேன். இயரிங் அண்ட் செயின் இது ரெண்டுத்தையும் நான் போட்டுக்க போகிறேன். கம்பல் தான் நான் வந்து ஜும்கா தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் ஜும்கா தான் அழகாக இருக்குன்றதால ஜும்கா சூஸ் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் செயினும் போட்டாச்சு. ஆர்டிஃபிஷியல் பூ வச்சுட்டு கிளம்பியாச்சு. This is my look. ரொம்ப பேட்சியாக இல்லை, டீசெண்டான லுக். இந்த லுக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.